மாதம் அப்புறம் இந்த வீக்கோட ஃபஸ்ட் லைவு. ஸோ சொல்லியிருந்தேன் வேறு பேசலாம் பேசலாம் பேசிகிட்டே இருக்கலாம். என்னடா போன வாட்டி லைவில் வரும்போது தாடியோடு வந்து இந்த வாட்டி என்னடா பூரா இது இல்லாமல் வந்திருக்கேன்னு நினைப்பீங்க. ஸோ சொன்ன மாதிரி ஏதாவது பேசலாம் பேசலாம் பேசிகிட்டே இருக்கலாம். ஜாயின் ஆகட்டும், பேசலாம். இனிமேல் பேசுவோம் பேசுவோம் பேசிகிட்டே இருப்போம், சரிங்களா? லைவ் போட்டோம், லைவில் நீங்கள் கேட்குற கேள்விக்கு ஒரு பதில் சொல்லுவோம்னு சொல்கிறோம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து கேள்வி கேட்குற மாதிரியும் தெரியல. ஸோ பேசுவோம் பேசுவோம் பேசிகிட்டே இருப்போம். பல ரெசிபிகளை நம்ம இது பண்ணுவோம், பல அனுபவங்களை நம்ம ஆராய்ச்சி பண்ணுவோம். ஆராய்ச்சி சயின்ஸ் எக்ஸிபிஷன்லாம் நடத்தலை. ஸோ கொஞ்சம் வியூ ஜாயின் ஆகட்டும், ஜாயின் ஆனவனே கேட்கலாம். ஒருத்தர் ஜாயின் ஆகிருக்காரு. ஸோ welcome. Message பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். So welcome. Chat chat sorry chat chat live bro. என்ன ப்ரோ ஹீரோ மாதிரி இருக்க? இல்லை ப்ரோ, ஹீரோ மாதிரியெல்லாம் இல்லை ப்ரோ, லைட்டாக ட்ரிம் பண்ணேன், அதனால் ஹீரோ மாதிரியெல்லாம் இல்லை ப்ரோ. ஏன் ப்ரோ கலை அது ஒரு லிமிட் இருக்குல்ல ப்ரோ, என்ன சொல்கிறது? அப்புறம் ஒரிஜினல் ஹீரோ ஃபேன்ஸ் எல்லாம் கோவிச்சுக்குவாங்க ப்ரோ, சரியா? Okay okay. ஆமாம், லைவ் செஷன் தான். ஹலோ வணக்கம், welcome back. Live session தான். நேம் சேஞ்ச் தெரில, 5 பேர் இருக்கிறீங்க. இது லைவ் செஷன் தான். ஸோ நான் 5லேருந்து 1 ஆயிடுச்சு. ஓகே, மணி நேரம் மியூட்டில் போட்டுருந்தால. ஓகே, தூத்துக்குடி கொத்தனார் சாங் தெரியுமா? தூத்துக்குடி கொத்தனாரா?
எந்த படம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். தூத்துக்குடி கொத்தனார், தூத்துக்குடி கொத்தனார் எனக்கு இதாகல. ஸோ நீங்கள் எந்த படம்னு சொன்னீங்கன்னா அந்த எனக்கு கொஞ்சம் இது இப்போது இன்ஸ்டாவில் ட்ரெண்ட் ஆகுது. ஆ சொல்லுங்கள். ஸோ இப்போ அது இன்ஸ்டாவில் ட்ரெண்ட் ஆகுதா? ஓகே. இப்போ அதில் நீங்கள் என்ன சொல்லணும்னு விருப்பப்படுறீங்க? மிஸ்டர் நேம் சேஞ்ச் போட்டிருக்கீங்க. ஸோ அதில் நீங்கள் இப்போ என்ன சொல்லணும்னு விருப்பப்படுறீங்க? அதில் கேள்விக்குரிய பதில் தரேன், பேசுங்க. இருக்கீங்க, 6 பேர் இருக்கிறீங்க. ஒருத்தர் கேட்டிருக்காரு தூத்துக்குடி கொத்தனார் சாங் தெரியுமான்னு. தூத்துக்குடி கொத்தனார் தூக்கி போட்டு குத்தனார் அந்த சாங்க்கு ரீல்ஸ் போடுங்க. தூத்துக்குடி கொத்தனார் தூக்கி போட்டு குத்தனார் அந்த ஓகே ப்ரோ. படிக்க மாட்டிங்களா? படிக்கிறோம் ப்ரோ, படிக்கிறோம். அவ்வளோ படிப்ஸெல்லாம் இல்லை ப்ரோ, நாங்கள் படிக்கிறோம் ப்ரோ. ஓகே சரி, கேளுங்க ப்ரோ, கேளுங்க. பேசுங்க பேசுங்க பேசிட்டே இருங்கன்னு சொல்ல அது தலைப்பு இருக்குது. இன்றைக்கான தலைப்பு அதுதான், பேசுங்க பேசுங்க பேசிட்டே இருங்க. சொன்ன மாதிரியே தான் இனிமேல் நம்மளோட அந்த கோடோடே பேசுங்க பேசுங்க பேசிட்டே இருங்க. நீங்கள் சொன்ன அந்த சாங் வந்து நான் இந்த இன்ஸ்டாவில் நான் இது தேடி பார்க்குறேன். அப்புறம் யூடியூப் ஷார்ட்ஸ்லேயும் நான் தேடுறேன். தேடிட்டு அது அந்த சாங்க்கு நான் இது போடுறேன், இது பண்ணுறேன். ஏன் கண்டிப்பாக சரிண்ணா. நீங்கள் பிடெக் ஐடி தானே? இல்லை இல்லை, பிடெக் ஐடியெல்லாம் இல்லை. நான் இப்போதைக்கு நான் கரெக்டாக நான் படிச்சுட்டு இருக்கேன். நான் பிடெக் ஐடியெல்லாம் இல்லை. என் கணிப்பு சரின்னா இல்லை இல்லை, கணிப்பு தப்பு. பிடெக் ஐடி தானேலாம் இல்லை. நான் ஒரு பிசிஏ ஸ்டூடெண்ட், அவ்வளோதான். ஓகே. பின்ன BCA student, BCA bachelor of computer application அந்த ஸ்டூடெண்ட். ஓகே, செகண்ட் இயர், இப்போ தான் ரெண்டாவது வருஷம். ஓகே, ஸோ கேளுங்க. ஓகே, 4 பேர் இருக்கிறீங்க, 4 பேர் 4 கேள்வி கேட்கலாம். அதான் சேட்டை கொஞ்சம் ஆக்டிவாக வச்சுருங்கன்னு சொன்னால் சேட்டை ஆக்டிவாக வச்சுருக்க மாட்டேறீங்க. ஓகே, 4 7 ஆகுது, ஆனால் சேட் ஆக்டிவாக இல்லையே. சேட்டில் கொஞ்சம் ஆக்டிவாக இருங்களா? ஆக்டிவாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ சொன்ன மாதிரி தான் பேசுங்க பேசுங்க பேசிகிட்டே இருங்க. நீங்கள் பேசுங்க, நானும் கேட்குறேன். கேள்விக்கு ஒரு பதிலும் நான் சொல்கிறேன். லைவ் செஷன் எப்போ எண்ட் பண்ணுவீங்க? பண்ணுவேன். லைவ் செஷன் எண்ட் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம்லாம் இருக்குது, அப்போ பண்ணுவேன். Okay okay bro, home tour fridge டூரில் போடுங்க ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் ரொம்ப பழசாயிடுச்சுன்னு நினைக்கிறேன் ப்ரோ. நான் ஃப்ரிட்ஜ் டூர் ஹோம் டூர் போடுற அளவுக்கெல்லாம் அவ்வளோ பெருசாக இல்லை. எனக்கு தெரிஞ்சு அந்த ஹோம் டூர் ஃப்ரிட்ஜ் டூரெல்லாம் கொஞ்சம் இது விட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நீங்கள் single or committed? No no no, single single. Okay. Hi uncle dinner, hi aunty dinner, welcome welcome Priyadarshini. Hi aunty dinner, welcome. காலேஜில் கேர்ள்ஸ் கிட்ட பேசுவீங்களா? No bro, no, வாய்ப்பில்லை ராஜா. கரண்ட்லி வாய்ப்பில்லை ராஜா. டின்னர் எப்போ பார்த்தாலும் டின்னர் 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 பற்றியே விசாரிக்கிறீங்க. கொஞ்சம் கமெண்ட்லேயும் விசாரிக்கலாம். நோ நோ, இன்னும் டின்னர் சாப்பிடல, டின்னர் சாப்பிட்ணும். ஓகே ஓகே. ஸோ சொன்ன வேறு தான், கேள்வி கேளுங்க, கேட்டுகிட்டே இருங்கன்னு நான் சொன்னேன். ஓகே ஓகே. ஸோ இப்போது இந்த டாபிக்ஸு இந்த இதெல்லாம் இப்போ போயிட்டுருக்குது, சரிங்களா? இப்போதைக்கு இந்த live sessions. Then all are asking like that only. No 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 no, அப்படியெல்லாம் இல்லை. நீ பேச மாட்டீங்களா? இல்லை அவங்க பேச மாட்டாங்களா? நானும் பேச மாட்டேன், அவங்களும் பேச மாட்டாங்க. ஓகே, ஆன்சர் கிடச்சிச்சா? நானும் பேச மாட்டேன், அவங்களும் பேச மாட்டாங்க. எனக்கு பேசணுன்னு இல்லை, இப்போதைக்கு பேசணுன்னு இல்லை. நானும் பேச மாட்டேன், அவங்களும் பேச மாட்டாங்க. இப்போதைக்கு எனக்கு பேசணுன்னு இல்லை. ஓகே, சும்மா ஜோக். ஓகே ஓகே, ஜோக் நல்லா தான் இருந்தது. Okay okay. Then all are asking like that only. Yes yes, all are asking like that only தான். ஆனால் dinner dinner dinner, okay, dinner தான். ஓகே, 5 4 ஆகுது, 4 1 ஆகுது, ஏதோ ஒன்று. வாய்ஸ் கேட்குதுல்ல? நான் கேள்வி கேளுங்கன்னு சொல்லிட்டு நான் இங்கே இது பண்ணிருக்கேன், நீங்கள் கேள்விக்குரிய பதில் சொல்ல மாட்டேறீங்க. சரி, நான் கேள்விக்குரிய பதில் சொல்கிறேன்னு சொல்கிறேன், அப்பயும் கேள்விக்குரிய பதில் கேட்க மாட்டேறீங்க. ஓகே, 8 இருக்கிறீங்க, 8லேயாச்சும் அந்த லைவ் சேட்ஸ்ன்றது ஆன் ஆகட்டும். Okay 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 okay. Like போட்டிங்களா? நன்றி நன்றி. அது உங்கள் இஷ்டம். பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, இல்லைன்னா டிஸ்லைக் கூட போடுங்க, அது உங்கள் இஷ்டம். ப்ரோ கொஞ்சம் ரஜினி சாயலில் இருக்கீங்க ப்ரோ. இல்லை ப்ரோ, எந்த சாயலும் இல்லை ப்ரோ, எந்த சாயலும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு உங்களோட கணிப்பு தப்பாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா ஐ டெஸ்ட் பண்ணிக்கோங்க, ஐ டெஸ்ட் ரெஃபர் பண்ணுறேன், ஐ டெஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் 2 லைக் போட்டு ஒரு லைக் என்ன தூக்கிட்டு போயிட்டீங்களா? ஓகே, பரவாயில்ல. ஓகே, ஸோ 3 பேர் இருக்கிறீங்க. சொன்ன மாதிரி ஏதாவது பேசுங்க பேசுங்க பேசிட்டே இருங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். ஓகே, இந்த ஃபீட்ஸு இப்போது லைவ்லேருந்து இப்போ லைவ் செஷன் எப்போ எண்ட் பண்ண ப்ரோ? ஏன் ப்ரோ கோவப்படுற? இல்லை இல்லை இல்லை, கோவம்லாம் பண்ணல, இல்லை. ஓகே, ஸோ லைவ் செஷன் ஏன் நம்ம போடுறோன்னா சும்மா ஜாலி தான் bro. Okay okay. So live session ஏன் நம்ம போடுறோன்னா, இப்போதைக்கு ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வியூவர்ஸ்க்கும் வீடியோ போடுற நம்மளுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர மாரி தான் போட்டிருக்கோம். ஸோ சொன்ன மாரி தான். Ajith Kumar hi. Riyan live live ஒரு நிமிஷம். பாயாலுங்கடா. ஓகே ஓகே, லைவ் லைவ் தான். Okay, hi hi Ajith Kumar, hi hi, welcome. So அந்த நம்மளோட இந்த எக்ஸ் வியூவர்ஸ் சொல்லுவாங்களா, எக்ஸ் வியூவர்ஸ், எனக்கு மாட்ரேட்டர் தாங்க ப்ரோ. மாட்ரேட்டரா? நான் எந்த மாட்ரேட்டர் நான் உங்களுக்கு தரத்து புரியலையே. இணைஞ்சிருங்க ஒரு நிமிஷம். உங்களுக்கு நீங்கள் என்ன மாட்ரேட்டர் கேட்குறீங்க? எனக்கு மாட்ரேட்டர் தாங்க ப்ரோ. புரியலையே. மாட்ரேட்டர் என்ன மாட்ரேட்டர் கேட்குறீங்க நீங்கள்? நேம் சேஞ்சு, ஒரு நிமிஷம் இருங்க. நேம் சேஞ்சு எனக்கு ஓகே. மாட்ரேட்டர் தாங்க ப்ரோன்னு கேட்டிருக்கீங்க. எனக்கு புரியல நீங்கள் என்ன மாட்ரேட்டர் கேட்குறீங்கன்னு. ஸோ அந்த மாட்ரேட்டர் நான் பார்க்குறேன் அது என்னன்னு. ஓகே, ஸோ சொன்ன மாதிரி தான் பேசுங்க பேசுங்க பேசிட்டே இருங்கன்னு நான் சொன்னேன். உங்கள் சைட்லேருந்து 7 பேர் இருந்து 7 பேர்லேருந்து ஒரு ஆள் கூட கேள்வி கேட்குற மாரி எனக்கு தெரியல. கேள்வி கேளுங்கன்னு சொன்னால் கேள்வி கேட்க மாட்டீங்க. எப்போ செஷன் எண்ட் பண்ண போகிறேனோ அந்த டைமில் தான் கேள்வியோட ஒரு கேள்வின்னு சொன்னோன்னே அந்த இன்க்ரீஸ் டிக்ரீஸ் ரேட்டு இதாகுது. எனக்கு மாட்ரேட்டர் தாங்க ப்ரோ, மாட்ரேட்டர் தாங்க, மாட்ரேட்டர். எனக்கு இப்போதைக்கு மாட்ரேட்டர் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியல. ஸோ மாட்ரேட்டர் நான் என்னென்னு செக் பண்ணுறேன். ஓகே ஓகே, ஸோ சொன்ன மாரி தான். என் ஐடியை டச் பண்ணுங்கள், லாஸ்ட்டாக மாட்ரேட்டர் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணலாம். உங்கள் ஐடியை ஒரு நிமிஷம் இருங்க.
நீங்கள் இப்போதைக்கு மாட்ரேட்டர் கேட்டிருக்கீங்க. ஸோ அந்த மாட்ரேட்டர் வச்சு என்ன பண்ண முடியும்னு எனக்கு இது வரைக்கும் தெரியல. Okay okay, bye bye. Okay, hi. So welcome. திருப்பி திருப்பி welcome welcome இல்லை, புதுசாக வரவங்களுக்கு welcome, ஏற்கனவே போனவங்களுக்கு டாட்டா பாய் பாய் தான் சொல்லணும். ஸோ டாபிக் வந்து வச்சுருக்க வந்து டைட்டில் வந்து பேசுங்க பேசிகிட்டே இருங்கன்னு சொல்லியிருந்தோம். அதை கொடுத்தா சப்போர்ட் பண்ணலாம் ப்ரோ. ப்ரோ எந்த வகையில் சப்போர்ட் வரும்னு கொஞ்சம் தெரிஞ்சால் தான் ப்ரோ நான் ஃபஸ்ட்டு அது என்ன மாட்ரேட்டர் அது என்னன்னு ஃபஸ்ட் நான் பார்க்க முடியும். ஸோ அது மாட்ரேட்டர் அது எந்த வகையில் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு எனக்கு தெரியல இது வரைக்கும். ஸோ நம்ம அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் இது வரைக்கும் கிளிக் பண்ணதில்லை. ஸோ அதனால தான். So okay, so live session வந்து நல்லா என்டர்டெய்னிங்காக போகணும் அப்படின்னு தான் லைவ் செஷன். ஆனால் ஃபஸ்ட் மந்தோட ஃபஸ்ட் லைவ் செஷனே கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டோடு தான் போகுது. லைவ் செஷனில் என்ன பேசுகிறதுன்னு அது கொடுத்தா சப்போர்ட் பண்ணலாம் ப்ரோ. ஒரு நிமிஷம் இருங்க ப்ரோ. நீங்கள் கேட்குற அந்த மாட்ரேட்டர் வந்து ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம். ஓகே ஓகே, ஸோ சொல்லியிருந்த மாரி தான். ஓகே, விசாரிச்சுட்டு கொடுங்க நண்பா. ஓகே ஓகே ஓகே, அதை நான் விசாரித்து அதை என்னென்னு கொடுக்குறேன், அது மாட்ரேட்டர்னா என்னென்னு. Okay, so topic move on பண்ணலாம். இப்போதைக்கு நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல. ஸோ டாப்பிக்கை மூவ் ஆன் பண்ணலாம். ஓகே, ஸோ சொன்ன மாதிரி தான் ரீல்ஸு ஷார்ட்ஸு வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணணுன்னு சொல்லிகிட்டு இருந்தோம். ஸோ அப்லோட் ஆகிட்டு இருக்குது வர வர வர. ஸோ சொன்ன மாதிரி ஒரு ஷார்ட் ஃபிலிம்ன்றது அது ரெடி ஆக போகுது. ஒரு ஷார்ட் ஃபிலிமு அதுக்கான ஷூட்டும் ரெடி ஆக போகுது. ஓகே, அது வந்து ஜூன் இல்லை மே எண்டில் ஜூன் மிடில் அது இப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே, ஸோ புது கதைக்களத்தோடு இருக்கும் அது. ஓகே, ஸோ நல்லா எமோஷ்னலி கனெக்ட் ஆகிறது, அப்புறம் கரண்ட்லி சொசைட்டியில் இருக்கிறது எல்லாமே. ஓகே, ஸோ அந்த கதைக்களத்தோட ஒரு ஷார்ட் ஃபிலிமோடு வருவோம். ஓகே, ஸோ சொன்ன மாதிரி இந்த பொலிட்டிக்கல் கண்டென்ட், நியூஸ் கண்டென்ட் எல்லாம் போட சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த பொலிட்டிக்கல் கண்டென்ட், இந்த நியூஸ் கண்டென்ட்லாம் ஏற்கனவே இருக்கிற சேனல்ஸில் பொலிட்டிக்கல் கண்டென்ட்டும் நியூஸ் கண்டென்ட்டும் ஒரு ப்ராப்பர் ஃபார்மேட்டில் வரதில்லை. ஸோ அதனால் நம்ம வந்து அந்த ஒரு வீடியோவில் கூட நம்ம ஒரு ஷார்ட்ஸில் 1 மினிட் ஷார்ட்ஸில் வந்து ஒரு மிமிக்ரி மாரி பண்ணியிருந்தோம். அந்த மிமிக்ரியில் வந்து என்ன அட்ரஸ் பண்ணியிருந்தோம் நாங்கள், அந்த ஒரு பிரச்சனை, அந்த லாங்குவேஜ் இஷ்யூ, அதை பற்றி எல்லாம் அட்ரஸ் பண்ணியிருந்தோம். ஓகே, ஸோ இப்போ ஒரு ஷார்ட்ஸ் அந்த வீடியோஸு அது போகிறதால அது ஒரு நல்ல ரீச் கொடுக்குறீங்க. ஆனால் இது சோஷியல் கண்டென்ட் போட்டால் அந்த சோஷியல் கண்டென்ட்டில் அந்த ஷார்ட்ஸ்க்கு ரீச் கொடுக்க மாட்டேறீங்க. ஆனால் அது வியூவர்ஸ் சைட்லேருந்து என்ன வருதுன்னா, வியூவர்ஸ் வந்து கொடுக்குறீங்க, என்ன சொல்கிறது, அந்த வியூவர்ஸ்க்கு வந்து அந்த ஷார்ட்ஸு இல்லை அந்த ஷார்ட் ஃபீல்டில் எதனா இது இருந்தால் அது கொடுக்குறீங்க இன்புட்டு. அந்த இன்புட்டெல்லாம் ஓகே தான், அக்செப்டட் தான். இன்புட் வந்து அக்செப்டட் தான். இன்புட் வந்து நீங்கள் கொடுக்கலாம், அந்த இன்புட் வந்து அக்செப்டடு. ஸோ அந்த இன்புட் வந்து நாங்கள் இப்போது மேலும் ஃபார்வர்ட் பண்ணணும் அந்த இன்புட்டை. அதை வந்து கொஞ்சம் இப்போதைக்கு கொஞ்சம் பாசிபிள் இல்லைன்னு எனக்கு தோணுது. சரிங்களா? உங்கள் இன்புட் வந்து ஒரு ஃபீட்பேக்கு, உங்களோட இன்புட்டு இது எல்லாமே ஓகே தான். அது வந்து நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ணணும். அந்த எக்ஸிக்யூஷனுக்கு வந்து எங்களுக்கு ஒரு ப்ராப்பர் இது இருக்கணும். ஸோ அந்த ப்ராப்பர் செட்டப்போடு நாங்கள் சொன்னது தான். ஓகே, இந்த பொலிட்டிக்கல் கண்டென்ட், நியூஸ் கண்டென்ட் இது மட்டும். ஸோ இப்போ சொன்ன மாதிரி வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு 5 to 6 shorts வந்து அப்லோட் பண்ணுறோம் ஒரு நாளைக்கு. அந்த 5 to 6 ஷார்ட்ஸில் எனக்கு தெரிஞ்ச அந்த 5 to 6 ஷார்ட்ஸில் கூட இப்போ ஒரு ஒரு இது என்ன வருதுன்னா, நீங்கள் அந்த ஒரு நாளைக்கு 5 to 6 shorts ஒரே அடியாக அப்லோட் பண்ணுறது அப்படின்னு ஒரு கொஷின் வந்து அரைஸ் ஆகுதுல்ல. ஸோ அதை பற்றி கொஞ்சம் இதில் பேசலாம்னு நினச்சேன். ஆனால் இப்போதைக்கு ஒரே ஒரு பேர் தான் இருக்கிறீங்க, 2 பேர் இருக்கிறீங்க. ஸோ அதை பற்றி கொஞ்சம் பேசலாம்னு நினச்சேன். அந்த ஒரு கம்ப்ளைண்ட் வருது என்னென்னா, ஒரே அடியாக 5 to 6 shorts போடுறீங்க அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட்ல அது ஒரு சஜஷன் மாரி வந்தது. அந்த சஜஷனை வந்து இப்போது உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு 2 பேர் இருக்கிறீங்க, 2 1 ஆச்சு. So if you wish you can இதில் நம்ம இப்போ உரையாடலாம் இதில். ஓகே, இன்டரோகேட் பண்ணலாம் இப்போ இதில் சொன்ன மாரி தான். ஸோ ஃபார் now இப்போதைக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் வர மாதிரி தெரியல. ஸோ நான் பேச வந்தது நான் பேசிடுறேன். ஓகே, சொன்ன மாதிரி தான். சப்போர்ட் கொடுக்குறீங்க, கொடுங்க, கொடுத்துட்டே இருங்க. லைவ்க்கு ஒரு தலைப்பு வச்சு ஒரு ஷார்ட்ஸ் போடுறோம், அது அட்வான்ஸாக போட சொல்கிறீங்க. போஸ்ட் போட்டாலும் லைவில் அவ்வளோ இன்ட்ராக்டிவாக இல்லை. ஸோ இனிமேல் நம்ம திங்க் பண்ணலாம், இப்போதைக்கு லைவ் வீடியோ வந்து போடலாமா போட வேணாமான்னு அது கொஞ்சம் திங்க் பண்ணலாம். சரிங்களா? ஏன்னா இப்போது வீடியோஸு ஷார்ட்ஸ்க்கு கொடுக்குற அந்த சப்போர்ட் வந்து லைவில் வரதில்லை. ஸோ அதனால் அதுக்கு வந்து கொஞ்சம் இன்னும் பெட்டர்மெண்ட், சேனல் பெட்டர்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் லைவ்க்கு வரணும்னு நினைக்கிறேன். ஏன் இப்போ என் சொந்த பிரச்சனையை பேசினா அப்போ லைவ் வந்து கொஞ்சம் இதாகும். இதே நான் சோஷியல் இஷ்யூ பேசினா அந்த டைமில் லைவ் வந்து ஆக்டிவாக இருக்காது. லைவில் இருக்க அந்த வியூவர்ஸே ஆக்டிவாக இருக்க மாட்றாங்க அந்த டைமில். ஸோ அதனால் என்ன பண்ணலான்னு இருக்கிறேன், லைவ் வந்து கொஞ்சம் லெஸ் பண்ணிவிட்டு ஸோ வீடியோஸ் அந்த ஷார்ட்ஸில் ஃபோக்கஸ் பண்ணலான்னு இருக்கிறேன். இப்போது ஒருத்தனோட ஃபேமிலி மேட்டர்னால் அந்த ஃபேமிலி மேட்டருக்குள்ளே இன்வால்வ் ஆகி அந்த இன்வால்வுக்கு நான் ஒரு கருத்து சொல்கிறேன், நீ ஒரு கருத்து சொல்கிறேன் அப்படின்னு ஒரு இது ஒரு லைவ் செஷனில் அது டிபேட் மாரி போயிட்டுருக்கும். இதே ஒரு பெரிய பெரிய யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் அவங்களோட பர்சனல் ஃபேமிலி மேட்டர்ஸ் வந்து அது யூடியூப்பில் கொண்டு வந்து ஃபேமிலி சர்க்கிள்குள்ளே அது ஒரு ஸ்கிரிப்டட் வீடியோவாக இல்லைன்னா அவங்களே ஸ்கிரிப்ட் பண்ணி பேசுகிறாங்களா, இன்றைக்கி எனக்கு இந்த கண்டென்ட் வேணும், நீ நானும் சண்டை போடுற மாதிரி பேசிக்கலாம், வியூவர்ஸை நம்ம முட்டாளாக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் இது இதேமாரி தான் பர்சனல் கண்டென்ட் வச்சு சில யூடியூபர்ஸும் பண்ணிகிட்ருக்குறாங்க. உங்களுக்கே தெரியும் அந்த யூடியூபர்ஸ் யார் யாருன்னு. ஓகே சொன்ன மாதிரி தான். ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து இப்போ பர்சனல் கண்டென்ட்டோ இல்லை பர்சனல் இப்போ இவங்க கூட எனக்கு சண்டை, ஸோ அதனால் நான் இது பண்ணுறதோ, ஸோ அதேமாதிரி டாப்பிக்கில் வந்து போக வேணாம்னு தான் நினச்சேன். ஏன்னா இப்போ நம்ம ஒரு வீடியோ போடுறோம், அந்த வீடியோவுக்கு வந்து இப்போது அந்த ஷார்ட்ஸ் வீடியோஸ் இப்போ லைவ் வந்து எதுக்கு வர அந்த இன்ட்ராக்ட் அப்படின்னா உன்னோட ஆடியன்ஸோட மைண்ட் செட் என்ன, உன் ஆடியன்ஸ் என்ன நினைக்கிறாங்க நீ பண்ணுற ஷார்ட்டுக்கு. இப்போ கமெண்ட்ஸில் வந்து அவ்வளோ இது வரலைனாலும் அது வந்து ஒரு லைவ்ன்ற ஒரு ஆப்ஷன்ஸ் மூலிமா வந்து தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இது வரைக்கும் போட்ட வீடியோஸு இதுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா சப்போர்ட் கொடுத்தீங்க. So thank you. Okay, லைவ்க்கு எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் அவ்வளோ சப்போர்ட் வரலன்னு நான் நினைக்கிறேன். மேலும் லைவ் வந்து கண்டினியூ ஆகுமா இல்லையான்னு நான் ஒரு போஸ்ட்டில் நான் தெரிவிக்கிறேன். ஓகே, மெயின்லி இப்போ ஃபோக்கஸ் வந்து கொஞ்சம் பெரிய வீடியோஸ், அப்புறம் இந்த ஷார்ட்ஸில் ஃபோக்கஸ் பண்ணலாம். சோசியல் பேசினா கேட்க மாட்டாங்க, ஃபேமிலி இஷ்யூ பேசினா தான் கேட்குறீங்க. ஸோ ஆடியன்ஸோட மைண்ட் செட் அப்படி தான் இருக்குது. ஓகே, நான் உங்களை அடுத்த லைவில் பார்க்குறேன். ஓகே, அது எப்போ இருக்கோ அந்த லைவ் அது நான் போஸ்ட் போடுறேன், அப்போ அந்த லைவில் பார்க்குறேன். ஓகே, டாட்டா, பாய் பாய்.
மெண்டல் நாயே.